ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம யூடியூப் சேனலோட ஃபஸ்ட் விலாக் வீடியோ. காலையிலே குளித்து கிளம்பி கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். என்ன கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாராஹி அம்மன் கோயிலுக்கு. வாராஹி அம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஊர்லேருந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது. கணுவாய்ப்பாளையத்துலேருந்து கட்டாஞ்சி மலை ஏறி இறங்குனா வாராஹி அம்மன் கோயில் இருக்குது. இதான் கட்டாஞ்சி மலை ஏறிக்கிட்டு இருக்கோம். பெருநாயக்கம்பாளையத்துலேருந்து வந்தால் யுஐடி காலேஜ் தாண்டின உடனே இருக்குது வாராஹி அம்மன் கோயில். அம்மா வீட்டுக்கு வந்தால் எப்படியாவது ஒரு டைமாவது கோயிலுக்கு போயிடுவோம். கட்டாஞ்சி மலை மேலே இருந்து பார்த்தா அவ்வளோ அழகான பச்சை பசேர்னு இயற்கை சூழ இருக்குது. அவ்வளோ அழகான வியூ. மலை அடிவாரத்துலேருந்து கீழே இறங்குனா ஒரு பத்து நிமிஷத்துலேயே கோயில் வந்துடுங்க. இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. உள்ளே போன உடனே நம்ம பிள்ளையார் அவ்வளோ அழகாக பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறாரு. போனதும் அவருக்கு ஒரு கும்பிடு போட்டு வாராஹி அம்மன், அடுத்த சன்னதி வாராஹி அம்மன். அவங்கள பார்த்து கிட்ட போய் வீடியோ எடுக்கலான்னு நினச்சா இல்லைங்க, நம்ம அவங்கள பார்த்த உடனே அப்படியே உருகிடுவோம். திருப்தியாக சாமியை கும்பிட்டு அப்புறம் கோயில் வலம் வர ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போனால் எப்படியோ ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தாங்க நட நடக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய கோயில். உள்ளே போனால் நம்ம பார்க்காத தெய்வங்களே இருக்காது. எல்லா தெய்வங்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். நம்ம ஐயப்பன்லேருந்து முருகர்லேருந்து எல்லாரையும் ஒரே இடத்துல, நமக்கு பிடிச்ச எல்லா தெய்வங்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாம். அந்த மலை அடிவாரத்தில் ஒரு தோட்டங்களுக்குள்ளே பச்சை பசேர்னு அவ்வளோ அழகாக இயற்கையை சூழ இந்த சன்னதி அமைஞ்சிருக்குங்க. எல்லோரும் ஒரு டைம் போய் ஒரு டைமாவது போகணும். அவ்வளோ அழகான ஒரு கோயில். மனசார எல்லாத்தையும் சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அந்த இயற்கையில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சுற்றியும் தோட்டம்தான். தோட்டங்களுக்குள்ளே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லோரும் ஒரு டைமாவது போயிட்டு வாங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக வீடியோஸ் போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.